Srimad Valmiki Ramayanam Sundara Kandam பதினாறாவது சர்க்கம். சீதையை குறித்து வருந்துதல். இரவில் லங்கையில் குதித்து லங்கினிக்கு சாப விமோச்சனம் அளித்து லங்காபுரியில் நுழைந்த ஹனுமார் ராவணனின் மாளிகையிலும் அந்தப்புரத்திலும் சீதையை தேடிவிட்டு அங்கே காணாது லங்காபுரியின் அனைத்து இடங்களிலும் ஆராய்ந்து தேடி பார்க்கிறாராம். பிறகு சீதையை காணாது குழம்பிய ஹனுமார் ராமரையும் லக்ஷ்மணரையும் சீதா தேவியையும் மனதால் வணங்கி மற்ற தெய்வங்களையும் தேவர்களையும் வணங்கி அஷ்டதிக்பாலர்களையும் வணங்கி சீதையை தேடி கண்டுபிடிப்பதற்காக நூறு யோஜனை தூரம் சமுத்திரத்தை தாண்டி வந்த ஹனுமார் தன்னுடைய முயற்சி வீணாகாது ஸ்ரீராம காரியம் சித்தியாகும் பொருட்டும் தன்னுடைய ராம கைங்கரியத்திற்கு அனுகூலம் ஏற்படுவதற்காகவும் அனைத்து தேவர்களையும் மனதார வணங்கிவிட்டு ஸ்ரீ ராம லக்ஷ்மணர்களையும் சீதா தேவியையும் வணங்கிக் கொண்டே ஹனுமார் ராவணனது மாளிகையின் மதில் சுவரில் ஏறி நிற்கவும் அங்கே தூரத்தில் தென்பட்ட ஒரு அடர்ந்த வனத்தை கண்டாராம். அது அசோக மரங்களால் நிரப்பப்பட்டதாகவும் பல உத்தியான வனங்களாலும் மண்டபங்களாலும் அலங்கரிக்கப்பட்டதாகவும் தாமரை ஓடைகளும் பலவித நறுமணம் கொண்ட புஷ்பங்களை கொண்ட மலர் கொடிகளை உடையதாயும் நன்றாய் அலங்கரிக்கப்பட்டதாயும் உயர்ந்த நதி கரைகளை கொண்டதாயும் விடியற்காலை பொழுது நெருங்கிக் கொண்டிருக்கும் சமயம் ஆதலால் பட்சிகளின் இனிமையான சப்தங்களை கொண்டதாயும் இருக்கும் ரம்யமான அசோக வனத்தை கண்டாராம்.
ஒரு
உடனே அந்த வனத்திற்குள் புகுந்த ஹனுமார் அங்கே உள்ள உயர்ந்த அசோக மரங்களிலும் புன்னாக மரங்களிலும் தாவி தாவி பட்சிகளின் துயிலெழுப்பிக் கொண்டே சீதா தேவியை தேடும் நிமித்தம் அந்த மனோகரமான இடத்திற்கு சீதை வருவாளே என்ற நம்பிக்கையுடன் ஹனுமார் அங்கே சுற்றி திரிந்தாராம். பிறகு அங்கே ஒரு உயர்ந்த மலையை கண்டாராம். அந்த மலையின் உச்சியில் அந்த மலையின் உயரத்திற்கு நிகராக இருக்கும் சிம்சுபா விருட்சங்கள் நிரம்பி இருப்பதையும் கண்டாராம். அதிலே உயர்ந்ததான ஒரு கோபுரமும் தென்பட்டதாம். அந்த மண்டபத்திற்கு அருகிலுள்ள உயர்ந்த சிம்சுபா விருட்சத்தின் உச்சியில் ஏறிக்கொண்டு கீழே சீதை இங்கே வரக்கூடுமோ, இந்த மனோகரமான இடத்திற்கு சீதை இந்த வேளையில் கண்டிப்பாக வரக்கூடுமோ என்று நினைத்து கொண்டே கீழே உள்ள வனங்களையும் உத்தியான வனங்களிலும் ஏதேனும் தென்படுகிறதா என்று உற்று நோக்கினாராம். அப்பொழுது அவர் ஏறிக்கொண்டிருந்த உயர்ந்த அடர்ந்த பருத்த அந்த சிம்சுபா விருட்சத்தின் கீழே அந்த இருட்டிலும் பிரகாசமாக ஏதோ ஒரு பெண் தெரிகிறாளே, மிகவும் சோர்ந்தவளாகவும் துக்கித்திருப்பவளாகவும் தென்பட்டாலும் சோபை குறையாத பிரகாசத்துடனும் சௌபாகியத்துடனும் காணப்படுகின்றாளே, இவள்தான் சீதா தேவியாக இருக்கக்கூடுமோ? இவளது ரூப லாவண்யமும் பிரகாசத்தையும் சீலத்தையும் காணும் பொழுது இவள்தான் ராமர் தேடுகின்ற சீதையோ என்று மனதில் எண்ணினாராம். அப்பொழுது அந்த கிளைகளிலே தொங்கவிடப்பட்டிருக்கும் சில நகைகளை, ஸ்வர்ண நகைகளை கண்டாராம். அந்த நகைகள் முன்னர் சீதாதேவி ராவணனால் அபகரிக்கப்பட்டு கிஷ்கிந்தை வழியாக வானில் பறந்து செல்லும் பொழுது எரியப்பட்ட அந்த நகைகளின் ஜோடி நகைகளாக இது தென்படுகின்றதே, இவை தென்படுகின்றதே, அப்படியென்றால் இவள்தான் சீதாதேவியாக இருக்கக்கூடுமோ? ஆனால் வானரங்கள் அவள் மஞ்சள் வஸ்திரம் தரித்து கொண்டிருந்தாள் என்று கூறினார்களே, அப்படியே இவளும் அதே மஞ்சள் வஸ்திரத்தை தரித்து கொண்டிருக்கின்றாளே, புழுதி படர்ந்ததாகவும் ராமரை பிரிந்த காரணத்தினால் மிகவும் துக்கித்திருப்பவளாகவும் ராமரையே தியானித்துக் கொண்டிருப்பவளாகவும் தென்படுகின்றாளே, அப்படியென்றால் இவள்தான் சீதாதேவியாக இருக்கக்கூடும் என்று அவளுடைய தெய்வீகத்தையும் சௌபாகியத்தையும் எண்ணி ராமரே இவளை அடைய பாக்கியம் பெற்றவர் என்று எண்ணி ராமர் மீது மீண்டும் மேலும் அதிகம் பக்தி கொண்டவராய் ராமரையும் சீதாதேவியையும் மனதார பூஜித்தாராம். பிறகு என்ன ஆயிற்று பார்க்கலாம். அந்த வானர சிரேஷ்டர் அந்த சீதையின் குணத்தின் சிறப்பை கண்ணுற்று ஸ்ரீராமரையும் மனதில் கொண்டாடி மேலும் தான் செய்ய வேண்டியதை நினைத்து மனதில் ஆலோசித்தாராம். சீதையின் அவல நிலையை கண்ணுற்ற அந்த ஹனுமார் மனம் தாளாது வருந்தினாராம். அந்த ஆதிசேஷ மூர்த்தியின் அவதாரமான லக்ஷ்மண சுவாமியால் பூஜிக்கப்பட்டவளும் அந்த ஸ்ரீராமரின் உத்தம பத்தினியுமான இந்த சீதை இப்படி துக்கத்தினால் வாடுகின்ற நிலைமை ஏற்பட்டதே என்று எண்ணிக்கொண்டு, இந்த பூவுலகில் பிறந்தவர்களுக்கு கஷ்ட காலம் ஏற்படுமாயின் அதை அனுபவியாமல் தவிர்க்க முடியாது என்று எண்ணிக்கொண்டாராம். இவள் துக்கித்திருப்பவளாயினும் அளவுக்கதிகமான துக்கத்தை அடைந்து தன்னை மாய்த்து கொள்ளவில்லை. காரணம் ஏனென்றால் ஸ்ரீராமரும் லக்ஷ்மணரும் எப்பேற்பட்ட பராக்கிரமசாலிகள் என்பதை அறிந்தவளாக இருப்பதனால் அவர்கள் எப்படியும் தன்னை காப்பாற்றுவார்கள் என்ற நம்பிக்கை இருந்ததனால் அவள் அளவுக்கதிகமான துக்கத்தை கொண்டவளாக தோன்றாது இருப்பினும் மீளாத துயரை அடைந்தவளாய் சோகித்திருப்பவளாயும் இங்கே கண்டாராம். இவளுடைய ரூப லாவண்யமும் சீலமும் குணமும் பிரபாவமும் பிரகாசமும் அந்த ஸ்ரீராமருக்கே இணையாக இருக்கின்றது என்று எண்ணிக்கொண்டாராம். இப்படி ஸ்வர்ணம் போல் ஜுவலிக்கின்ற அந்த சீதா தேவியை கண்டு லோகத்துக்கெல்லாம் பூஜிக்கத்தக்கவளாக இருக்கக்கூடிய அந்த மகாலட்சுமியை போன்றவளுமாகிய அந்த சீதா தேவியை கண்டு மனதில் சில சிந்தனை கொண்டாராம். சுக்ரீவனுக்கு நட்பு பாராட்டிய அந்த ஸ்ரீராமர் இந்த சீதாதேவியை மீட்க வேண்டும் என்பதற்காக வல்லவா வாலியை வதம் செய்தார். வீர பராக்கிரமத்தில் ராவணனுக்கு நிகரான கபந்தன் என்கின்ற ராட்சசனும் அவரால் சம்ஹரிக்கப்பட்டான்.
மேலும் மகா பராக்கிரமசாலியான விராதன் என்கின்ற அரக்கனும் சம்பராசுரன் என்கின்ற அந்த ஒரு அரக்கனும் ஸ்ரீராமரால் அந்த வனத்தில் வதம் செய்யப்பட்டார்களே. மேலும் ஜனஸ்தானத்தில் கொடிய செயலுற்ற ராட்சசர்கள் பதினான்காயிரம் பேர் சுபாகு மாரீச்சன் உட்பட சாதுக்களை இம்சிக்க வரும்பொழுது அந்த ராம பாணத்தினால் அவர்கள் சம்ஹரிக்கப்பட்டார்களே. மேலும் யுத்தத்தில் மகா வலிமையுடைய கரனும் தூஷணனும் அப்படியே ஸ்ரீராம பாணத்தினால் விமோச்சனம் பெற்றார்களே. இந்த சீதாதேவியின் நிமித்தமாகவல்லவா உலகத்தாலே மதிக்கப்பட்டதும் வாலியால் பரிபாலிக்கப்பட்டு வந்ததுமாகிய வானரர்களுடைய அடைய முடியாத ராஜ்யத்தை சுக்ரீவனும் அடைந்தாரே என்று எண்ணினாராம். இந்த சீதா தேவியை காண்பதற்காகவே நான் நூறு யோஜனை சமுத்திரம் தாண்டி வந்தேன். இப்பொழுது கண்டும் விட்டேன் என்று மனதில் உற்சாகம் கொண்டாராம். இப்படிப்பட்ட சீதாதேவியை மீட்பதற்காக ஸ்ரீராமர் இந்த பூமியையும் ஏன் பிரபஞ்சத்தையுமே திருப்பி போடுவாராயின் அது யோக்கியமான செயலாகவே இருக்கும் என்று எண்ணிக்கொண்டாராம். ஒரு மனிதன் மூன்று லோகங்களிலும் எது தென்பட்டால், எது இருந்தால், எதை உணர்ந்தால், எதை பெற்றிருந்தால் வேறு ஏதொன்றுக்கும் ஆசைப்படாமல் இருப்பானோ அது ராஜ்யமோ அல்லது ஜனகர் திருமகளான சீதையோ என்று எண்ணிக்கொண்டால் ஸ்ரீராம பத்னியாகிய இந்த சீதாதேவி இந்த பிரபஞ்சத்தின் ஒரு அணுவிற்கும் ஈடாக மாட்டாள். அப்படிப்பட்ட உத்தம ஸ்திரீயாகிய இந்த சீதாதேவியை பூமியில் பிளந்து கொண்டு ஜனகரின் திருமகளாகிய இந்த தாமரை மகரந்தங்களுக்கு சமமான மங்களமுடையவளாகிய இந்த சீதாதேவி யுத்தத்தில் பின்வாங்காத இக்ஷ்வாகு குலத்தில் தோன்றிய தசரத சக்கரவர்த்தியின் முதல் மருமகளான இந்த சீதாதேவி எல்லாம் அறிந்தவரும் ஸ்ரீமன் நாராயணரின் சாக்ஷாத் அவதாரமும் ஆகிய ஸ்ரீராமருடைய பிரிய பத்னியாகிய இந்த மகாலட்சுமியின் அவதாரமான இந்த சீதாதேவி இங்கே ராட்சசிகளின் மத்தியில் அகப்பட்டு கொண்டு வருந்துகிறாளே என்று வருந்தினாராம்.
பூமி
துன்பங்களையெல்லாம் லட்சியம் செய்யாமல் ராஜ்ய சுக போகத்தை ஊசி போல் எண்ணியவளாய் தன் பர்த்தாவின் மீது கொண்டுள்ள பக்தியினால் எந்த மனிதரும் இல்லாத வனத்திற்கு சந்தோஷத்துடன் பின்தொடர்ந்து வந்தவளாய் கணவனுக்கு கைங்கரியம் செய்வது ஒன்றிலேயே மனம் செலுத்தியவளாய் எந்த துன்பத்திற்கும் அனுபவம் இல்லாதவளாய் இருந்தும் துன்பத்தை உணராதவளாய் ராம பக்தியில் ஊன்றியவளாய் இருந்தவளுமாகிய இந்த சீதாதேவி எப்படித்தான் இந்த துயரை பொறுத்து கொண்டு வாடுகின்றாளோ என்று எண்ணினாராம்.
ஒரு தூறு ச
தாகமுற்றவன் தண்ணீர் பந்தலை தேடி அலைவது போல் ஸ்ரீ ராகவர் சீதாதேவியின் தரிசனத்தை விரும்புகிறாரே. சீதாதேவியை ஸ்ரீராமர் மீண்டும் அடைய பெறுவாராயின் அடைய பெறும்பொழுது பெரும் ராஜ்யத்தை விரும்பும் ஒரு அரசனானவன் ஒரு உயர்ந்த மலையுமே ராஜ்யமாக பெற்றவன் எப்படி சந்தோஷம் அடைவானோ அப்படிப்பட்ட சந்தோஷத்தை நிச்சயமாக அடைவார் என்று எண்ணினாராம். எந்த சுகபோகங்களிலும் நாட்டமில்லாதவளாயும் பந்து ஜனங்களை பிரிந்தவளாக இருந்தும் ஸ்ரீராமரின் சமீபம் ஒன்றையே வேண்டுகிறவளாய் அவரை மீண்டும் அடைய பெற வேண்டும் என்பதற்காகவே தன் தேகத்தை உயிரோடு வைத்து கொண்டிருக்கின்றாள் என்று எண்ணினாராம். இப்பொழுதும் கூட சுற்றியுள்ள புஷ்பித்த வனங்களையும் அதன் ரம்யத்தையும் கவனிக்காதவளாயும் பூத்து குலுங்கும் மரங்களிலுள்ள காய்கனிகளை கவனியாதவளாயும் ராட்சசிகளின் துன்புறுத்தலையும் லட்சியம் செய்யாதவளாயும் ராமர் ஒருவரையே ஹிருதயத்தில் தியானித்துக் கொண்டிருப்பவளாயும் கணவனையே பூஷணமாய் எப்படி பெண்கள் கொள்கின்றனரோ அப்படி ராமரை விட்டு பிரிந்த துக்கத்தினால் தன்னுடைய ஆபரணங்களையெல்லாம் தொலைத்தவளாகவும் ராமரை பிரிந்த பொழுதிலும் இவளுடைய ராம பக்தியினால் சௌபாகியம் இழக்காதவளாகவும் சோகத்தை உடையவளாகவும் தோன்றுகின்றாளே.
துன் டி ரா
ஆனால் திரிலோகாதிபதியாகிய அந்த ஸ்ரீராமர் இந்த சீதாதேவி பிரிந்ததனால் தனிமரமாகவும் புயலடித்துப் போன மரம் போலவும் துக்கத்தினால் வாடுகிறாரே.
பி உ
அப்படியென்றால் ஸ்ரீராமரை காட்டிலும் ஸ்ரீராம பக்தி சிறந்ததோ என்று எண்ணினாராம்.
இப்
இப்படிப்பட்ட உத்தமமான சீதாதேவி எந்த சுகங்களையும் அனுபவியாதவளாய் இங்கே துன்புற்று வாடுகிறாளே என்று சற்று கோபித்தாராம். எப்படி ஸ்ரீராமரின் பிரியத்தினாலேயும் ஸ்ரீ லக்ஷ்மண சுவாமியின் கைங்கரியத்தினாலேயும் சிறப்புற்றவளாய் இருந்தாலோ, எப்பொழுதும் இருக்க வேண்டியவளோ, அவள் இங்கே இந்த மரத்தடியில் விகாரமான கண்களுடன் சோகம் ததும்பிய கண்களுடன் ராட்சசிகளால் காக்கப்பட்டு துன்புறுகிறாளே என்று வருந்தினாராம்.
சு
சூரியனை காணாத தாமரையானது எப்படி பனியினால் துன்புற்று வாடிவிடுமோ அப்படி ஒளியிழந்தவளாய் ராமரை பிரிந்தவளாய் சூரியோதயத்தை எதிர்பார்க்கும் ஒரு தாமரை புஷ்பம் போலவும் ஸ்ரீராமரின் வருகையை எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கின்றாளே.
இப்
இப்படி ஒரு துர்பிக்ஷையான நிலைமையும் இப்படி உயர்ந்த சீதாதேவிக்கும் ஏற்படுமோ என்று மனதில் வியப்புற்றாராம். இந்த வசந்த ருது காலத்திலும் அனைத்தும் புஷ்பித்து குலுங்கும் காய்த்து குலுங்கும் மரங்களின் நடுவேயும் சந்திரனின் ஒளியின் நடுவிலும் இவள் இருக்க பெற்றாலும் ராமரின் சமீபத்தை துறந்ததனால் இப்படி ஒரு அதீதமான துக்கத்தை அடைந்தவளாக தோன்றுகிறாளே, இவளை பார்க்கும் பொழுதே மனம் வாடுகிறதே என்று எண்ணினாராம்.
இந்த எ.
இந்த சீதாதேவியின் இப்படிப்பட்ட நிலையை கண்ட அந்த வானரர், இவள்தான் சீதாதேவி ராம பத்தினி என்பதை ஊர்ஜிதம் செய்து கொண்ட அந்த வானர சிரேஷ்டர், அவளது நிலையைக் கண்டு மனம் வெதும்பியவராகிய அந்த வானர சிரேஷ்டர் மேலே செய்யக்கூடியது என்ன என்பதை யோஜனை செய்து கொண்டே அந்த மரத்தின் உச்சியில் அந்த கிளையின் மீது சாய்ந்து உட்கார்ந்து விட்டாராம். பதினாறாவது சர்க்கம் முற்றிற்று.